சார், அடுத்த செய்தியாக கடையநல்லூர் அண்ணாமலை நாதர் கோவில் சொத்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இதை TNTJ கும்பல் எதிர்ப்பும் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
அந்த வீடியோ கூட வைரலாக சமூக வலைதளங்களில் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம். நீங்கள் சொல்கிறது மாதிரி தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் வந்து அண்ணாமலைநாதர் கோயில் இருக்கு. 1995ஆம் ஆண்டு HRNC விதிகளுக்கு மீறி கோயில் நிர்வாகம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தனிநபருக்கு வந்து பொது ஏலத்தின் மூலமாக அந்த சொத்துக்களை வந்து விற்பனை செய்திருக்கிறாங்க. இதை வந்து 1997 அங்கே இருக்கக்கூடிய HRNC ஆணையர் வந்து ரத்து பண்ணியிருக்கார். ஏன்னா உங்களுக்கு அதற்கான அதிகாரம் இல்லை, ஏன்னா நீங்கள் வந்து முன் அனுமதி பெறவில்லை, இது வந்து கோயில் அந்த விதிகளுக்கு மீறிய செயல், ஆகவே இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவர் ரத்து செய்திருக்கார். இதில் பாதிப்பு அடைஞ்சவங்க, அதாவது அந்த பொது ஏலம் எடுத்தவர்கள் வந்து இதற்கு எதிராக அந்த சிவில் நீதிமன்றம், தென்காசியில் இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருக்காங்க. அவங்களும் இந்த ஆணையர் HRNC ஆணையர் எடுத்த முடிவை வந்து சரிதான் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. பொது ஏலமும் வந்து ஏற்க முடியாது, விற்பனை செய்யப்பட்டதும் ஏற்க முடியாது அப்படின்னு நீதிமன்றத்திற்கு அந்த நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக மீண்டும் உயர் நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. அந்த உயர் நீதிமன்றத்தில் தான் இப்பொழுது தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து செல்லாது, பொது ஏலம் செல்லாது, அதில் வந்து ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நீங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பணும், ஏப்ரல் 17 வரைக்கும் அவங்களுக்கு டைம், அதுக்குள்ளார அவங்க காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எடுத்து HRNC சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 23 பேர் வந்து நோட்டீஸ் வாங்கியிருக்காங்க, 58 பேர் வந்து நோட்டீஸ் வாங்கலை. கிட்டத்தட்ட 81 பேர். இந்த 81 பேரும் இஸ்லாமியர்கள். யாரு? கோயில் சொத்து யார்கிட்ட இருக்குப்பா?
இஸ்லாமிய
இஸ்லாமியர்கள்ட்ட இருக்கு. இந்த இஸ்லாமியர்கள் என்ன சொல்றாங்க, அந்த தீர்ப்புல உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுதுன்னா, கோயில வந்து இவங்க ஆக்கிரமிப்பாளர்கள், இவங்க வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தணும், இல்லை அவங்க அதற்குள்ளார வந்து நாங்கள் வாடகைதாரராக மாறி நாங்கள் வாடகை செலுத்துகிறோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான என்ன ஏற்பாடோ அதை செய்யணும் HRNC அப்படின்னு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு சொல்லியிருக்கு. அந்த தீர்ப்பே நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. காரணம் என்னன்னா, எப்படி ஒரு கோயில் சொத்து மாற்று மதத்தினரை வந்து எடுக்கலாம்? ஏற்கனவே பொது ஏலம் என்பதே தவறுன்னு சொல்லிட்டீங்க. அப்படிங்கிறப்ப அவன் வந்து இப்பொழுது வாடகைதாரராக மாறிட்டான்னா அதை HRNC ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு சரி அப்படின்னு நமக்கு தெரியல. அதுல இன்னும் ஒரு காமெடி, அதாவது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்மளுடைய நேயர்கள் புரிஞ்சுக்கணும். அந்த என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த 81 பேரும் இஸ்லாமியர்கள், அவங்கள திடீர்னு நம்ம வந்து அந்த சொத்து ஆக்கிரமிப்பு கிட்டத்தட்ட 3.93 ஏக்கர் நிலம் அதுதான் இவங்க ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களை அப்புறப்படுத்தணும்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். எப்படி இந்துக்கள்னா அவனை நாங்க தூக்கி வீசிடுவோம், அவன் ஏதாவது ஆக்கிரமிச்சு இருந்தானா அவனெல்லாம் தூக்கி வீசிட முடியும் எங்களால. ஆனா இது வந்து இஸ்லாமியர்கள் என்பதனால சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு நிர்வாகம், மாவட்ட நிர்வாகம் நினைக்குதுன்னா அப்படின்னா இஸ்லாமியர்களை இவங்க எப்படி பார்க்கறாங்க அப்படின்னு, அப்படின்னா அந்த ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்படி செயல்படுவார்கள் அப்படிங்கிறது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். நீங்க என்ன பண்ணீங்களோ எது பண்ணீங்க, போலீசார் முன்னிலையில அந்த ஆக்கிரமிப்பு வேலையை நீங்க ஆக்கிரமிப்பாளர்களை வந்து அகற்றக்கூடிய வேலையை செய்யணும் அப்படின்னு இப்ப கோர்ட் சொல்லியிருக்கு. இப்பொழுது அதன்படிதான் இப்பொழுது நேற்றைய அந்த நோட்டீஸ் கொடுக்கக்கூடிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. எப்படி கோயில் சொத்துல இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த கேஸ் போட்டவரே யாருன்னா KS Uthman Mohideen. எங்க நாங்க வந்து பொது ஏலத்துல கோயில் சொத்தை எடுத்திருக்கோம். அவர் சொல்றது பாருங்க, கோயில் சொத்தை பொது ஏலத்துல எடுத்திருக்கோம், எங்களை வந்து நீங்கள் வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொல்வதா அப்படின்னு தான் அவர் வழக்கு கொடுத்திருக்காரு. எப்படி ஒரு கிராமத்தையே இதுதான் வக்பு, எங்களுடைய வக்பு சொத்து அப்படின்னு சொல்லி வக்ஃப் வாரியம் சொல்லுது. நேற்று நம்ம செய்திகளில் எடுத்து கூட பார்த்தோம், வேலூர் மாவட்டத்துல அணைக்கட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய காட்டுக்கொள்ளைங்கிற கிராமத்துல 150 இந்து குடும்பங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு தர்கால இருந்து நோட்டீஸ் போகுது. என்னன்னா, இது எல்லாமே வக்பு நிலம், நீ காலி பண்ணணும், நீ காலி பண்ணலன்னா தர்காவுக்கு நீ என்ன வரியோ அதை கொடுக்கணும், நாங்க சொல்ற வரியை நீ கொடுக்கணும் அப்படின்னு நோட்டீஸை அனுப்பிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து தான் மாவட்ட நிர்வாகத்திற்கு அந்த மக்கள் வந்து கோரிக்கை மனுவை கொடுத்திருக்காங்க. முற்றுகை போராட்டம்லாம் நடத்திருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல இந்து முன்னணி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா அவங்க சாமானியர்கள், இந்துக்கள், பாதிக்கப்படைந்தவங்க எல்லாருமே இந்துக்கள். அதற்காக இந்து முன்னணி அவங்களுக்காக குரல் கொடுத்திருக்கு. எப்படி கிராமமே எங்களுது வக்பு, நீ காலி பண்ணு அப்படின்னு சொன்னா காலி பண்ணணும். இது எப்போ? அப்பொழுது இருந்த வக்பு சட்டம். அதைத்தான் இப்பொழுது மோடி அரசு திருத்திருக்கு. இப்போ இந்த மோடி அரசு இந்த திருத்தத்தை கொண்டு வரலன்னா காட்டுக்கொள்ளையில இருக்கக்கூடிய இந்துக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. இப்ப என்னன்னா, கோயில் சொத்துல ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இது என்னை வந்து நீ ஆக்கிரமிப்பாளன் என்று சொல்லக்கூடாது அப்படின்னா எப்படி ஒரு நியாயம் பாருங்க. உன் சொத்து என் சொத்து, உங்களுடைய சொத்தும் எங்க சொத்து அப்படின்னு அவங்க வக்ஃபு வாரியம் சொல்லுது. இன்னொன்னு என்னன்னா, அந்த சட்டம் என்பது இருவருக்கும் பொது அல்ல அப்படிங்கிறது இப்ப தெரியுது. என்னன்னா, இந்துவை நாங்க ஈஸியா ஆக்கிரமிப்புலேருந்து தூக்கிடுவோம் சார். என்னன்னா, இப்ப நம்ம பார்க்கிறோம், நீர்நிலையில ஆக்கிரமித்திருக்கக்கூடிய சாதாரண மக்களாக இருக்கட்டும், இப்போ கோட்டூர்புரத்துலேருந்து சில பேரை இது பண்ணாங்க, மந்தவெளியிலேருந்து சில பேரை இந்த அரசு வந்து அகற்றியது, நான் இடத்தை ஆக்கிரமிச்சு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வேறு இடம் கொடுக்குறோன்னு சொல்லி அங்கெல்லாம் இது பண்ண அப்படியே இது பொக்கலைனை வச்சு எல்லாத்தையும் தூக்குனது. எதிர்ப்பு தெரிவிச்சா கூட அதுல ஒருத்தர் இறந்து போனதெல்லாம் பார்க்குறோம் மயிலாப்பூர் பக்கத்துல. ஆனாலும் துணிச்சலாக அரசு நிர்வாகம் செயல்பட்டதை பார்க்கிறோம். மாறாக இங்க வந்து என்னன்னா, கலெக்டர் வந்து அமைதி கூட்டம் நடத்துகிறார், அவங்களுக்கு புரிய வைக்கிறார். என்ன சொல்லி புரிய வச்சாருன்னு தெரியல. இப்பொழுது நாங்க நோட்டீஸ் இப்போதைக்கு ஏத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கடைசியில கடையநல்லூர்ல நம்ம ஜெயிக்கணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த ஆளும் அரசாங்கம் நினைச்சதுன்னா, இதை முழுசா நீதிமன்றம் உத்தரவு சொல்லலாம், ஆனால் அதை செயல்படுத்தக்கூடியது அரசு நிர்வாகம் தான். அவங்க எந்த அளவுக்கு அதற்கு முனைப்பு காட்டுவார்கள் அப்படின்னு தெரியல. சட்டம் அனைவருக்கும் பொதுவானது அப்படிங்கிறது ஏட்டளவிலே இருக்கிறது. ஆனால் இந்துக்களுக்கு என்றால் உடனடியாக செயல்படுத்தி விடுவார்கள், இஸ்லாமியர்கள் என்றால் அஞ்சக்கூடிய வகையில தான் இந்த நிர்வாகமும் இருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த செய்தி காட்டுகிறது.